இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு லஞ்ச் காம்போ பார்க்க போகிறோம். நல்லா ஒரு ஈஸியாக மெத்தடில் செய்யக்கூடிய கீரை கடையலும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சேனக்கிழங்கு வறுவல் ரெண்டுமே இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி செய்ய போகிற கீரை கடையல் குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் 1/4 கப் அளவுக்கு உடச்ச பச்சை பயிறு சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக பாசிப்பருப்பு இல்லை முழு பச்சை பயிறு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். முழு பச்சை பயிறுனா கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அதை கழுவிட்டு மெஷரிங் கப்பில் 1 கப்பு, எடுத்த கப்பில் 4 பங்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து நான் பசலைக்கீரை பயன்படுத்தி தாங்க செய்ய போகிறேன். உங்கள்கிட்ட பசலைக்கீரை இல்லை அப்படின்னா சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, எந்த கீரை வச்சுருக்கீங்களோ எது வேணால் பயன்படுத்திக்கலாம். இதே மெத்தடில் செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு 2லேருந்து 3 கைப்பிடி அளவுக்கு கீரையை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் பூண்டு பல் சேர்த்துக்க போகிறோம். பூண்டை பொறுத்த வரைக்கும் நல்லா பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் 4 பல்லு பூண்டு நறுக்கி சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் 6லேருந்து 7 சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகாவும் வரமிளகாவும் தாளிக்க போகிறோம். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிற தண்ணி போதும், அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். முக்கியமாக உப்பு இப்போ சேர்க்கக்கூடாது, வெந்ததுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். இப்போ உப்பு சேர்த்திங்கன்னா நிறம் வந்து கீரை கருப்பாக போயிடும் குக்கரில் வேகிறதுனால. இப்போ இதெல்லாம் கலந்துட்டு குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுக்கோங்க. ஒரு மிதமான தீயிலே 3 விசில் விடலாம். பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு இல்லை உடச்ச பச்சை பயிறு எல்லாமே 3 விசிலில் உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 3 விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். போட்டிருக்கிற கீரை பருப்பு நல்லா பக்குவமாக வெந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி கரண்டியாலையும் கலந்து மசிச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா மத்துலேயும் கடைஞ்சி விடலாம். ரொம்ப நைஸாக வந்து மசிச்சிட வேண்டாம். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக பருப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீரையை வந்து நல்லா கடைஞ்சிட்டேங்க. இந்த அளவுக்கு கடைஞ்சா போதும். ரொம்ப நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டோம்னாலோ இல்லை கடைஞ்சிட்டாலும் நல்லா இருக்காது. இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். கல் உப்புனா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி போட்டு கலந்துட்டு இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டியில் தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க.
இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே ரெண்டே ரெண்டு வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கிள்ளி போட்டு செவக்க விடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 5லேருந்து 8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் அப்படின்னா பெரிய சைஸில் பாதி மட்டும் நறுக்கி சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். இது வதக்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நிறம் மாறினா போதுனுங்க, ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் கொஞ்சம் அந்த வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து ஏற்கனவே நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சிருக்கிற கீரையில சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பை போட்டு கலந்துட்டு கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. அந்த தாளிப்போட வாசனம் அந்த கடையல்ல இறங்கணும், அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கடையலோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது சேனக்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். அதை வேக வைக்கிறதுக்காக ஒரு பேனில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு அதை கொதிக்க விடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரோசன் சேனக்கிழங்கு தாங்க எடுத்திருக்கிறேன். அதாவது சுரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இது வந்து லைட்டாக வேக வச்சு தான் நமக்கு ஃப்ரோசனில் இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கிழங்கு வாங்கினீங்க அப்படின்னா அந்த தோலை சீவிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கையில் எண்ணெய் தடவிட்டு நறுக்கிக்கோங்க, இல்லாட்டி கை அரிக்கும். இப்போ இது நாக்கில் அரிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷானதாக இருந்தாலும் சரி, ஃப்ரோசனாக இருந்தாலும் கொஞ்சம் புளி தண்ணியில் வேக வைக்கிறப்ப அந்த அரிப்புத்தன்மை உங்களுக்கு இருக்காது. இப்போ நறுக்கி வச்சுருந்த அந்த கிழங்கை சேர்த்துக்கோங்க. கிழங்கு போட்டுட்டு இதை வேக விட்டுக்கலாம். இது வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி வெந்தால் போதும். ரொம்ப குழைய குழைய வேக வச்சிடக்கூடாது. சில பேர் குக்கரில் வைப்பாங்க, பட் குக்கரில் வச்சிங்க அப்படின்னா ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வெந்துருச்சுங்க கிழங்கு பாருங்கள். ஏற்கனவே இது வெந்தது தான், ஏன்னா ஃப்ரோசனில் வேக வச்சு தான் உங்களுக்கு பேக்கெட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. திரும்ப வெந்ததுக்கப்புறம் ஓரளவு முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ தண்ணி வடிஞ்சு கொஞ்ச நேரம் இது ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறமா மசாலா பரட்டி நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூள் நான் 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லை கறி மசாலாவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே எண்ணெய் ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடியும் சேர்த்துக்கோங்க. சோம்பு பொடி கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு 1/2 டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க.
வேணும்னா இதில் கொஞ்சமாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவும் அதெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரும் போட்டு இந்த மசாலா ரெடி பண்ணி இந்த கிழங்குல நல்லா கோட் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு கோட் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை வேணும்னா நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். நான் வந்து பேன் ஃப்ரை தாங்க பண்ண போகிறேன். இதுக்காக கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தை செய்கிறப்பையும் நல்லா உங்களுக்கு டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் போட்டுட்டு இதுக்கு மேலே கிழங்கு நல்லா பரவலாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கிழங்கு வச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. அது கீழ் லேயர் வந்து லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் இதை வறுக்கணுங்க. அதிக தீயில வறுத்தீங்க அப்படின்னா ரொம்ப கருகிடும். அந்த கிறிஸ்பினஸ் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்காது. இப்போ இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். பரட்டி பரட்டி வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல கிறிஸ்பியாக இருக்கிறது உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே முக்கால்வாசி கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இந்த எண்ணெயில் நமக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறப்பையும் நல்லா வறுப்பட்டு கிறிஸ்பியாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் இந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேங்க. நல்ல ஒரு சூப்பரான சேனக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இது அந்த கீரை கடையலோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதீஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.